நான் தேவனுடைய பிள்ளை, என் மேல் பிசாசுக்கு அதிகாரம் இல்லை.
நான் புதிய சிருஷ்டி. பாவம், சாபம், பயம், பலவீனம் எல்லாம் என் வாழ்விலிருந்து ஒளிந்து போயின.
நான் கிறிஸ்துவின் சரீரம், பிசாசு என்னை தொட முடியாது.
நான் கிறிஸ்துவுக்குள் ராஜா. பாவம் என்னை ஆளுகை செய்ய மாட்டாது.
நான் தேவனுடைய ஆலயம், தேவ ஆவியானவர் எனக்குள் வாசமாக இருக்கிறார்.
எனக்குள் இருப்பவர் உலகத்தில் இருப்பவனிலும் பெரியவர்.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
நான் கிறிஸ்துவுக்குள் முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவன்.
நான் ஜெயிக்கவே ஜெனித்தவன்.
தேவன் என்னை எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறார்.
நான் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
கர்த்தருடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும்.
கர்த்தர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை.
கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறார். எனக்கு விரோதமாய் இருப்பவன் யார்?
எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது.
என் பக்கத்தில் 1000 பேரும் என் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது என்னை அணுகாது.
சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் இருக்கிறது. ஒன்றும் என்னை சேதப்படுத்த மாட்டாது.
எனக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, குறிச்சொல்லுதலும் இல்லை.
இயேசுவின் நாமத்தில் நான் பிசாசுகளை துரத்துவேன்.
சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நான் நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவேன்.
கர்த்தர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் என்னை சேதப்படுத்தாது.
என் வழிகளெல்லாம் என்னை காக்கும்படி எனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். என் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் என்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள்.
கிறிஸ்து எனக்காக சாபமாகி சாபத்திலிருந்து என்னை மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்னுடையது.
மெய்யாகவே இயேசு என் வியாதிகளை ஏற்றுக்கொண்டு வேதனைகளை சுமந்தார்.
கர்த்தர் சகல நோய்களையும் என்னை விட்டு விலக்குவார். எகிப்தியரின் கொடிய ரோகங்கள் ஒன்றையும் என்மேல் வரப்பண்ணார்.
வாதை என் கூடாரத்தை அணுகாது, விபத்து எனக்கு நேரிடாது.
கர்த்தர் என் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை என்னிலிருந்து விலக்குவார்.
கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி என்னை குணமாக்குகிறார்.
கர்த்தர் என் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவார்.
நீடித்த நாட்களால் என்னை திருப்தியாக்குவார்.
நான் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பேன்.
என் பிள்ளைகள் என் பந்தியை சுற்றிலும் ஒலிவமரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள்.
நான் நீதிமான், என் சந்ததி பூமியில் பலத்திருக்கும்.
என் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும்.
நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம்.
என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்திலிருந்து என்னுடைய குறைகள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்குவார்.
நான் கையிட்டு செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் தம்முடைய நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார்.
என் களஞ்சியங்களிலும் நான் கையிடும் எல்லா வேலைகளிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார்.
என் களஞ்சியங்கள் பரிபூரணமாய் நிரம்பும். என் ஆலைகளில் புது திராட்சரசம் புரண்டோடும்.
ஜாதிகளுடைய செல்வத்தை நான் அனுபவிப்பேன்.
வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகுமட்டும் கர்த்தர் என்மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுவார்.
அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாய் நன்றாய் அளந்து மனிதர் என் மடியிலே போடுவார்கள்.
என்னுடைய கிறிஸ்தவ ஜீவியம் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசம்.
கிறிஸ்து ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் அவருடைய தரித்திரத்தினாலே நான் ஐஸ்வர்யவானாகும்படி அவர் என் நிமித்தம் தரித்திரனானார்.
எங்களுடைய சபை கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கிறது.
தேவன் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை பெரிதாக்குகிறார்.
எங்களுடைய சபையில் தேவன் இடங்கொள்ளாமல் போகுமட்டும் ஆத்துமாக்களை தருகிறார்.
கர்த்தருடைய மகிமை எங்கள் ஆலயத்தை நிரப்புகிறது.
அற்புதங்களை செய்யும்படி கர்த்தருடைய கரம் எங்கள் சபையில் நீட்டப்பட்டிருக்கிறது.
எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேல் நன்மையாயிருக்கிறது.
நாங்கள் எழுந்து கட்டுவோம். ஆமென்.